கலை விழாவில் சர்ச்சைக்குரிய ஓவியங்கள் இடம்பெற்ற விவகாரத்தில் லயோலா கல்லூரி நிர்வாகம் மன்னிப்பு கோரியுள்ளது. விழாவில் இந்து கலாச்சாரமும் பெண்களும் இழிவுபடுத்தப்பட்டதாக பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார்.
சென்னை லயோலா கல்லூரியில் மாணவர் அரவணைப்பு மையம் மற்றும் மாற்று ஊடக மையம் சார்பில் கடந்த 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் வீதி விருது விழா நடைபெற்றது. இந்த விருது விழா தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்துகிறது. விழாவின் ஒரு பகுதியாக நடைபெற்ற கண்காட்சியில் இந்திய இறையாண்மையையும் இந்து மதத்தையும் கொச்சைப்படுத்தும் வகையில் ஓவியங்கள் இடம்பெற்றிருந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக பாஜக சார்பில் டிஜிபி அலுவலகத்தில் புகாரும் அளிக்கப்பட்டுள்ளது.
சென்னை லயோலா கல்லூரியிலே நடைபெற்ற ஒரு கண்காட்சியிலே முகிலன் என்பவர் வரைந்ததாக அங்கே இடம்பெற்றிருந்த ஓவியங்கள் மிகவும் கேவலமாக ஹிந்து மத உணர்வாளர்களை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் அந்த கண்காட்சியை புகைப்படங்களை வரைந்த முகிலன் அவர்களை கைது செய்ய வேண்டும், தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும்.
லயோலா கல்லூரியில் நடந்த கண்காட்சி இந்து கலாச்சாரத்தையும் பெண்களையும் இழிவுபடுத்தியுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இவ்வளவு மோசமாக ஏன் பார்த்தா தெரியலையா? அவர்கள் புண்படுவார்கள் என்று தெரியலையா? என்ன வக்ர புத்தி! அதனால் இனிமேல் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். இப்படிப்பட்ட கண்காட்சிகளும் இந்து மதத்தையும் பெண்களையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களையும் ஏன் RSS இயக்கத்தை கூட அங்கே மிக மோசமாக சித்தரித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் இனிமே பொறுத்து கொள்ளப் போவதில்லை. வேண்டுமென்றே மதச்சார்பின்மையாளர்கள் என்று ஒரு போர்வையை போத்திக்கொண்டு மதக்கலவரத்தை தூண்டுவதற்காகத்தான் இத்தகைய கண்காட்சிகள் எல்லாம் நடத்தப்படுகிறது. மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இதனிடையே இந்த சம்பவத்திற்கு லயோலா கல்லூரி நிர்வாகம் வருத்தம் தெரிவித்துள்ளது. கல்லூரி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்தும் வகையில் தங்களின் கல்லூரியில் ஓவியங்கள் இடம்பெற்றதற்கு வருத்தத்தோடு மன்னிப்பும் கேட்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வீதி விருது விழாவிற்கு கொடுத்த அனுமதி தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சமூக அனுமதியை சீர்குலைக்கும் வகையிலான எந்த செயலையும் ஆதரிக்கவில்லை எனவும் கல்லூரி நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. கல்லூரிகளில் நடத்தப்படும் கிராமிய விழாக்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தாமல் கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக உள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.